என்னடா இது kamrudin ஒரு 2 வாரமா எந்த கேஸ்லயும் மாட்டாம இருக்கானே அப்படின்ற மாதிரி நினைச்சா நேத்து நைட்டு சண்டையை போட்டிருக்கான். ஆக்சுவலா சாதாரண சண்டையில ரெண்டு பேரும் விட்டுருந்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, லிட்டரலா அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ க்ளோஸா போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சண்டை வந்து பீக் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். யாருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கமருதீனுக்கும் கெமிக்கும் தான். என்ன ப்ரோ சொல்ற, பொண்ணுகிட்ட போய் எப்படி ப்ரோ அப்படி சண்டை போடுவாங்கன்னா போயிட்டானே போயிட்டானே. அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பாத்தீங்கன்னா kamrudin வந்து பாத்தீங்கன்னா kemy கிட்ட வந்து சண்டைக்கு போயிட்டாரு. ஸோ இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா கெமியா கமருதீனா அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், kamrudin வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரமா ரொம்ப அமைதியா இருந்தாரு. ஸோ நான் கூட நினைச்சேன் இப்படியே ஒரு 5-6 வாரம் ஓட்டிடுவார் போல, ஃபினாலே வரைக்கும் வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா கமருதீனோட இந்த கோவத்தை பார்க்கும்போது ஆஹா இவன் ரெட் கார்டு வாங்காம போக மாட்டாயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இது kamrudin பக்கம் ஒரு நியாயமும் இருக்கு. ஸோ அதுவும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல வந்து kemy, kamrudin, அதுக்கப்புறம் விக்கல்ஸ் இவங்கெல்லாம் டீம் மீட்டிங் போடுறாங்க. அதாவது விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஸோ சூப்பராக வந்துட்டோம், டாப்பராக வந்துட்டோம். இப்போ என்னன்னா நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது ஒரு டீம் மீட்டிங் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீம் மீட்டிங் போடுறாங்க. ஒவ்வொரு டீமுமே டீம் மீட்டிங் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் வந்து அவர் டீமை கூப்பிட்டு டீம் மீட்டிங் போடுறாரு. அங்கே வந்து சுபிக்ஷா, பிரஜன் எல்லாமே உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நீ நல்லா பண்ணியா, நான் நல்லா பண்ணனா, நீ நல்லா பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்துருதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா kamrudin கெமியை சொல்ல, kemy வந்து திருப்பி kamrudin சொல்ல, நான் போட்ட ஸ்டெப் நீ போடவே இல்லை தெரியுமா அப்படின்ற மாதிரி kemy திருப்பி சொல்லிட்டாங்க. kamrudin அதுக்கு முன்னாடி இவ சரியா பண்ணல அப்படின்னா பிரச்சனை பண்றா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த இது பிரச்சனை பெருசா பெருசா kamrudin ஒரு கட்டத்தில் போடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது எப்படி போடி போடின்னு சொல்லுவார் சொல்லிட்டு இவங்க கெமியும் விடுறது இல்லை, எகிரிட்டு போயிடுறது. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எகிரினோம், அப்புறம் அப்படி தாண்டி சொல்லுவேன், போடின்னு தாண்டி சொல்லுவேன், மூடிட்டு போடி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை எங்கேருந்து கிளம்பு முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மூடிட்டு போன்னு சொல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீ போட்டு கூடாது அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கடுத்து கிளம்பு அப்படின்ற மாதிரி kamrudin சொன்னா, நான் எது கிளம்பணும், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா kamrudin வந்து கத்தாத, முதல்ல கத்தாம பேசு, மனுஷி மாதிரி பேசு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, நான் மனுஷி இல்லாம நான் அப்ப வேற என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா kemy வந்து இன்னொரு பக்கம், அதாவது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விடவே இல்லை. ஒரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா என்ன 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 அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்றீங்க, என்னடா உங்களுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரெண்டு பேருமே பயங்கரமா கிட்டத்தட்ட முட்டிக்கிற மாதிரி போயிட்டாங்க. ஸோ அது எனக்கு பார்க்கும்போது கமருதீனுக்கு இந்த வாரம் ஒரு கேஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. 2 வாரமா எந்த கேஸும் இல்லைல்ல, அவ்வளோதான். மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா கேஸ் வாங்கிட்டா அப்படி. ஸோ விஜய் சேதுபதி வந்து கூப்பிட்டு கண்டிப்பாக கேட்பாரு, ஏன் அந்த மாதிரி கத்தனை, ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி போனேன், ரகடா போனேன், அடிக்கிற மாதிரி போனேன் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஸோ கமருதீனால அப்போ கண்டிப்பாக பேச முடியாது அப்படின்னு. ஏன்னா கமருதீனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நியாயம் இருந்தாலுமே அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு வீக்கெண்டும் kamrudin வந்து அடி வாங்குறது. இந்த இடத்துல kemy என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி kamrudin வந்து வேலை செய்யல அப்படின்னு சொன்னது தப்பு. அதாவது வேலை செய்யல மீன்ஸ் நான் போகிற ஸ்டெப்பை போடல அப்படின்ற மாதிரி சொன்னது தப்பு. அதே மாதிரி kamrudin பார்த்தீங்கன்னா kemy வேலை செய்யல அப்படின்ற மாதிரி சொன்னது தப்பு. இங்கே kamrudin என்ன பாயிண்ட் வைக்கிறாருன்னா, இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், ஆல்ரெடி நம்ம வின் பண்ணிட்டோம், 20 பாயிண்ட் எடுத்துட்டோம். ஸோ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு தான் நோக்கி போகணுமே தவிர இவன் அதை பண்ணல, அவன் இதை பண்ணல அப்படின்னு நம்ம குறை சொல்லக்கூடாது. kemy வந்து இங்க குறைய சொல்லிட்டு இருக்கா, முற்போக்கா தான் பேசணும், இவ பிற்போக்கா பேசிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா kamrudin வந்து டைலாக் பேசுறா அப்படி. ஸோ இந்த இடத்துல வந்து டீம் டிஸ்கஷன் போட்டார்ல விக்கல் விக்ரம், உனக்கு தேவைடா, ஒழுங்கா தானே போயிட்டு இருந்த டீம், இப்போ இந்த டீம் டிஸ்கஷனாலே பார்த்தீங்கன்னா ட்ரோலி முடிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி இந்த கார மேட்டர்லேயே சண்டை வந்துருச்சு. அந்த மிளகாத்தூள் போட்டு அந்த இது சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி காரமாக்குதுன்னு சொல்லிட்டு கத்துனாங்களே, ஸோ அங்கேயே சண்டை வந்துருச்சு. அப்பயே நினைச்சேன் இது வந்து சாதாரணமாக முடிய போகிற சண்டை இல்லை, கெமிக்கும் கமருதீனுக்கும் முட்டிக்கிச்சு, கொஞ்ச நாள் கொஞ்சம் இது போகும் அப்படின்னு நம்ம நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டை டெவலப் ஆகிட்டே இருக்கு. நேற்று மத்தியானம் கூட kemy வந்து இந்த சாப்பாடு தூக்கிட்டு போனாங்களே, அப்போ கூட kamrudin ஒரு டைலாக் விட்டுரும், அப்படி போனா போட்டோம், சும்மா பின்னாடிலாம் போய் சமாதானப்படுத்தக்கூடாது, அவங்க சாப்பிட்றத சாப்பிட்றாங்க, சாப்பிடாம போறாங்க அப்படின்ற மாதிரி அப்பயும் அந்த டைலாக் பேசினார். ஏன்னா அப்போ அவ்வளோ காண்டு இருக்குது உள்ள. ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னோன்னு பிடிச்சி ஃபுல்லாக வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு அப்படி கெமியும் பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாங்க. இதுக்கு நடுவில் மாட்டின் முழிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் தான். ஐயோ வாடா kamrudin, ஏமா kemy கொஞ்சம் அமைதியா இருமா, எனக்கு புரியலையே நான் ஏன் அமைதியா இருக்கணும், கெமியோட டைலாக் எனக்கு புரியலையே நான் ஏன் அமைதியா இருக்கணும், நான் ஏன் அமைதியா இருக்கணும், நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்ற மாதிரி kemy ஒரு பக்கம் கத்த, kamrudin அவ என்ன அவ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா, அவ வந்து மனுஷி மாதிரியா பேசுறா அப்படின்ற மாதிரி kamrudin ஒரு பக்கம் கத்த, நடுவில் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ், சுபிக்ஷா, பிரஜன் பிடிச்சி இழுக்கிறாரு கமருதீனை, டேய் வாடா வேணாண்டா, வார்த்தையை விடாதடா வார்த்தையை விடாதடான்னு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா kamrudin கேட்கவே மாட்டுறாரு. அப்படிதான் நான் வார்த்தையை விடுவேன், வாங்கி கட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோளோட இருக்காரு. ஸோ அந்த உள்ள இருக்க கேரக்டர் இருக்குல்ல kamrudin, என்னதான் நீ மறைச்சு வச்சாலும் ஒரு ரெண்டு வாரத்தை கூட முழுசா கடக்க முடியல உள்ள. ஏன்னா கமருதீனை பொறுத்த வரைக்கும் கோவம் வந்து பொத்துக்கிட்டு வருது. அது இப்போ இல்லை, மொதல் வாரத்துல இருந்து நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அடக்கி வச்சுக்கிட்டு அரோரா கூட அப்படியே சும்மா ஃபன் வைப்லேயே சுத்திட்டு இருந்தா அப்படி கொஞ்சம் அரோரா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வந்தார் இந்த டீம் டிஸ்கஷன், அதுக்குள்ள போட்டு பொழந்துட்டானுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் kamrudin வந்து அப்போ அரோரா கூட இருந்தால் தான் சேஃபாக இருப்பார் போல, எந்த டாப்பிக்கும் போகாம. அதாவது கமருதீனா யோசிச்சா கோவப்பட்டுறாரு. இதுவே அந்த இடத்துல அரோரா இருந்தான்னு வச்சுக்கோ, டேய் கம்மு அமைதியா இரு கம்மு அப்படின்னு நம்ம சொல்லிட்டா கம்முன்னு இருந்துருவாரு. ஏன்னா அங்கே பிரெயினா அரோரா இருக்காங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினோட kamrudin கொஞ்சம் மூளைக்கு யோசிக்க ஆரம்பிச்சா முடிஞ்சுது. kamrudin பொறுத்த வரைக்கும் 105 நாள் போகணும்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூளையை யோசிக்க கூடாது, அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதையே பண்ணிட்டு போயிருந்தாருன்னா 105 நாள் வந்துருவாரு. இன்கேஸ் அவர் யோசிச்சாருன்னா அவர் காலி ஆயிடுவார் அப்படின்றது இதுல இருந்து எனக்கு கிளியரா புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா எப்படின்னு புரியலங்க, உனக்கு கோவம் வருது எல்லாம் ஓகே, அது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு எப்படி கொண்டு போற, அது வந்து ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி போறது வந்து நல்லா இல்லை அது பார்க்கறதுக்கு. அது ஒரு பொண்ணுக்கு ஆப்போசிட்டா போறது வந்து கண்டிப்பா என்ன சொல்லுவாங்க, உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் டேய் எப்படி நீ போவ அப்படின்ற மாதிரி தான் விஜய் சேதுபதி கேள்வி கேட்பாரு. கண்டிப்பா வீக்கெண்ட் ஒரு பெரிய ரோஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீ பண்ணல நான் பண்ணல அப்படின்னு ஒரு டாபிக் தான். இவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பர்ஃபார்ம் பண்ணி வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இவங்க பர்ஃபார்ம் பண்ணாமே இவங்களுக்கு அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்தது. ஏன்னா ஈகோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரம் டீமுக்கு வந்து மொத்த பேரும் காயினை கொடுத்துட்டாங்க, சாண்ட்ராவும் சரி இந்த பக்கம் இருக்க டீமும் சரி. ஸோ இவங்களுக்கு வந்து மொத்த பாயிண்ட்ஸையும் இவங்களுக்கு கொடுத்தோன்னே இவங்க என்ன ஆயிடுச்சு, ஆல்ரெடி இப்போ இவங்க தான் வின் பண்ணுற ஸ்டேஜில் இருக்காங்க. நாளைக்கான இது முடிச்சாலுமே இவங்க தான் மேக்ஸிமம் வின் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்க கிட்ட தான் பாயிண்ட் அதிகமாக இருக்குது. ஆப்வியஸாக ப்ளூ டீம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இவங்களுக்கு தான் பாயிண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லோ டீமும் நாளைக்கு இவங்களுக்கு தான் பாயிண்ட் கொடுப்பாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா அதாவது ஒன்றுமே பாயிண்ட் இல்லாமல் ஒரு மஞ்சள் டீம் ஒன்று உட்காந்துருக்குது. அந்த டீமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீம் டிஸ்கஷன் போட்டு எப்படி டெவலப் பண்ணும் அப்படின்னு யோசிக்கல. ஆனால் இவனுங்க யோசிக்கிறது இருக்குல்ல, அதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. டேய், நீங்கள் நார்மலாக விட்டாலே ஜெயிச்சிருவீங்கடா, ஏன்டா ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இவனுங்க பேசி பேசி ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறானுங்களே, அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபன்னே இல்லை. ஆனால் ஃபன் பண்ணணும் ஃபன் பண்ணணும் ஃபன் பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கானுங்க. என்னால் அது சுத்தமாக புரிஞ்சிக்கவே முடியல. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரியில் பார்க்கணும். ஒன்று, அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக பண்ணுறாங்களா, ரெண்டாவது அவங்க ஃபன் பண்ணுறாங்களா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ இந்த கேட்டகரி எல்லாத்தையும் பார்த்து தான் இங்கே பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னு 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 சொல்லிட்டு விக்கல் சிக்ரம் டீம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுது. இவங்க அந்த பாத்ரூம் கிட்ட பாட்டு பாடுறது சரி, விக்கல் சிக்ரம் வந்து அங்கங்கே என்ன சொல்றது ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாங்கல்ல, இது எப்படி ஃபன்னுன்ற கேட்டகரிகளை கொண்டு வராங்கன்னு தெரியல. ஒன் ஒரு எபிசோட் நேற்று வந்தது இல்லை. நீங்கள் மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள், எத்தனை இடத்துல பார்த்து, அதாவது இந்த டாஸ்க் நடந்ததுல சைக்கிள் ஓட்டுறது, அந்த இதை பொருளை பாட்டு போட்டு எடுத்தாங்களே, அதை தவிர வேறு எந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃபன் செக்மெண்ட் நேற்று போட்டாங்களா? நேற்று ஃபுல்லாகவே போடவே இல்லை. ஒன் ஹவர் ஷோவில் மொத்தமாக தூக்கிட்டாங்க. நடந்த சண்டைங்களை மட்டும்தான் அங்கங்கே டிஸ்கஷனு, சண்டை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு டாஸ்க்கு. இதை தவிர வேற நடுவில் அவனுங்க பண்ண ஃபன்னே போடல. ஆனால் அந்த நடுவில் அவனுங்க பண்ணுறானுங்களே, அந்த ஃபன்னுக்கு தான் பார்த்தீங்கன்னா பாயிண்டே கொடுக்குறானுங்க. இந்த பிக் பாஸ் டீம் வந்து என்ன பண்ணுது, அப்போ அந்த எடிட்டை வந்து எங்களுக்கு போடுங்க, அது வந்து அவனுங்க என்ன ஃபன் பண்ணுறோம் ஃபன் பண்ணுறோம் ஃபன் பண்ணுறோம்னு சொல்லி சுற்றுறானுங்களே, அது ஒன் ஹவர் ஷோவில் எடுத்துட்டு வந்து போடுங்க. ஏன்னா அதை பார்த்து தான் மக்கள் காரி துப்ப முடியும், இது ஃபன்னா இல்லை ஒரு இது சொல் ரோட்டில் கிடக்கிற பண்ணா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவனுங்க பண்ணுற ஃபன்னு வந்து ஒன் ஹவர் செக்மெண்ட்லேயே போட முடியல. அதை எடுத்துட்டு வந்து நாங்கள் பண்ணிட்டோம், ஃபன் பண்ணிட்டோம், ஃபன் பண்ணிட்டோம், நல்லா எல்லாம் என்டர்டைன் பண்ணிட்டோம் என்டர்டைன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறானுங்க. இப்போ ஏதோ ஒன்று பண்ணிட்டு அது ஃபன்னு நம்மளால ஏற்றுக்க முடியாதுல்ல. எப்படி சொல்ல, கிச்சன் டீம் வந்து டான்ஸ் ஆடுறாங்க, கானா வினோத் டீம் வந்து பாட்டு பாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விக்கல் சிக்ரம் டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் டீம் வந்து பாட்டுன்ற ஒரு விஷயத்தை வச்சு ஓடிடுறாங்க. அதே மாதிரி இவங்க கிச்சன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கனி வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க, அவங்க பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணுறாங்க, அது அந்த அளவுக்கு பெருசாக எடுபடல. இது ரெண்டும் நம்ம நேற்று பார்த்தோம். ஆனால் விக்கல் சிக்ரம் டீம் பண்ணதை பார்க்கவே முடியல, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் வைஸ் விக்கல் சிக்ரம் போடுறாரு, அந்த போடுற கான்செப்ட்ல இவங்களும் பர்ஃபார்ம் லைவ் பார்க்கறதால எனக்கு தெரியுது, அதை சொல்கிறேன். ஸோ இவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை எங்கேஜிங்காக வச்சுக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு மாதிரி தான் தோணுது. இதுக்கு பாயிண்ட் ஒன்று கொடுத்துக்கிட்டு இதுக்கு நாங்கள் தான் ஃபன் பண்ணிட்டோம் அப்படின்னா பெருமை வரப்பட்டுக்கிறானுங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எனிவேஸ், ஆனால் இவர் kamrudin இருக்கார்ல, அவர் kemy கிட்ட கோவப்பட்ட விஷயம் உண்மையிலே பெரிய இஷ்யூவாக மாறப்போகுது. கமருதீனுக்கு ஒரு பெரிய கேஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல தோணுது. எப்படி இருந்தாலும் kamrudin ரெடியாக இருப்பா இந்த வீக்கெண்ட். ஆனால் கண்டிப்பாக 2 வாரம் ஒன்று விட்டாங்களே, ரெஸ்ட்டில் விட்டாங்களே, மூணாவது வாரம் வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு நம்ம தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.